Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி சம்பா கோதுமை ரவையை வச்சு ஒரு இன்ஸ்டன்ட் தோசையும் அதுக்கு சைட் டிஷ்ஷாட்டு கொத்தமல்லி கீரை, புதினா, கருவேப்பிலை, வேர்க்கடலை சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். அதுக்கு தேவையான பொருளும் பார்த்துடலாம். நான் ஒரு கப்பு சம்பா ரவை எடுத்திருக்கேன். பாருங்கள், அதை லேசாக ஒரு தண்ணி விட்டு அலசினா போதும். அதை ஒரு தண்ணி விட்டு அலசி அது மூழ்க அளவுக்கு தண்ணி விட்டு 15 நிமிஷம் ஊற வச்சுருங்க. நம்ம அந்த ஊறுறது கடையில் ஒரு சட்னி வச்சுருவோம். 2 பச்சை மிளகாய், ஒரு பாதி கைப்பிடி அளவு கருவேப்பிலை, 2 கொத்து புதினா கீரை. உங்களுக்கு நிறைய போட்டு சாப்பிடுவீங்களன்னா கூட அதிகமாக போட்டுக்கிடுங்க. ஒரு கைப்பிடி அளவு மல்லிக்கீரை. புதினா எவ்வளோ போட்டாலும் நல்லாயிருக்கும், ஆனால் பிடிக்காதவங்களுக்கு வேண்டாம். ஒரு 5 பல்லு பூண்டு. நான் குறவாக தான் புதினா கீரை போட்டிருக்கேன். ஒரு 1/4 கப்பு துருவன தேங்காய், ஒரு பாதி கையளவு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, சின்ன வெங்காயத்தில் ஒரு 3 போடுங்க, ஒரு சின்ன துண்டு புளி இதையும் போட்டு தண்ணி விட்டு அரைச்சிருங்க. பாருங்கள், இது மூழ்க அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துருங்க. ரொம்ப வழுவழுன்னே அரைச்சி எடுக்க வேண்டாம். ஒரு அளவுக்கு நம்ம தேங்காய் சட்னி அரைப்போம் இல்லையா, அதே போல் அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இதை ஒரு சின்ன பவுலில் மாற்றிடுவோம். மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக தண்ணி விட்டுருங்க. தண்ணி விட்டுட்டு நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடணும். எண்ணெய் காய வச்சு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கினா சின்ன வெங்காயம் எல்லாமே நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம அதில் சட்னியில் விட்டுருவோம். நல்ல மணமான சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இதை மூடி வச்சிட்டு இப்போ நம்ம ஊறினா கோதுமை ரவையை பார்த்துருவோம். பாருங்கள், நீங்கள் வெள்ளை கோதுமை ரவையிலும் பண்ணலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை மிக்சி ஜாரில் மாற்றிடுவோம். அதுக்கு முந்தி ஒரு 1/4 கப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். என்கிட்ட கடலை மாவு இல்லை, பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் பொட்டுக்கடலைக்கு பதில் 1/4 கப்பு கடலை மாவு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊறின கோதுமை ரவையை அதில் போட்டுருவோம். இப்போ நம்மளுக்கு வெறும் கோதுமை ரவையில் நீங்கள் செய்வீங்களன்னா ரொம்ப வழுவழுப்பு தன்மையாக இருக்கும். அதனால தான் நான் அந்த கடலை மாவு இல்லைன்னா பொட்டுக்கடலை போடணும். நான் பொட்டுக்கடலை தான் போட்டிருக்கேன். நீங்கள் கடலை மாவு இருந்தால் கடலை மாவு போட்டுக்கிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை முழுக்க அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்த பிறகு இதில் பாதி தக்காளி அதையும் பொடியாக கட் பண்ணி போட்டுருங்க. ஒரு 5 சின்ன வெங்காயம், ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டு இன்னும் ஒரு நேரம் அரைச்சிருங்க. நல்லா அரைச்சி எடுத்துருங்க. இதில் உங்களுக்கு காரம் வேணும்னா ஒரு பச்சை மிளகாயை போட்டு அரைச்சி எடுக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் வேணுன்னா அதுவும் போட்டுக்கலாம். நான் போடலை, காரம் வேண்டான்னிட்டு காரம் போடலை. நம்ம சட்னிலே காரம் இருக்கும் இல்லையா, அதனால் போடலை. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிடுங்க.
இப்போ கொஞ்சமாக தண்ணி விடுங்க, ரொம்ப தண்ணி வேண்டாம். நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம அரைச்ச உடனே செய்திடலாம். புளிக்க வைக்கணும்னு அப்படி ஒன்றும் தேவையில்லை, நம்ம அரைச்ச உடனே செய்திடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தோசைக்கல் நல்லா காஞ்ச உடனே அதில் ஒரு கரண்டி மாவை விட்டு நீங்கள் கிறிஸ்பியாக செய்யணுன்னா இப்படி நல்லா விரித்து விட்டுருங்க. பாருங்க, நான் எண்ணெய் இதில் விடலை. நீங்கள் எண்ணெய் விடணுன்னா விட்டு செய்யுங்க, நல்லா கிறிஸ்பியாக வரும். பாருங்க, நல்லா வேக வச்சு எடுங்க. இது எண்ணெய் தேவையில்லாதவங்களுக்கு இப்படி செய்து கொடுக்கலாம். நம்ம அரிசி எதுவுமே, அரிசி மாவு எதுவுமே சேர்க்கல. நல்ல ஹெல்த்தியான தோசை. நல்லா வேக வச்சுட்டு எடுத்துருங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு செய்யும் பாருங்கள். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எண்ணெய் விட்டுக்கிடுங்க, இல்லைன்னா ஒரு நெய் விட்டுக்கலாம். நல்லா அப்படி தடவி விட்டுருங்க, அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். பாருங்க, இதையும் அப்படியே எடுத்துருங்க. நல்லா நல்லா ரொம்ப செவந்துண்ணி வராது. இப்போ இதை நான் பஞ்சு போல் தோசை செய்ய போகிறேன். பாருங்கள் எப்படி தோரம் விழுதுன்னு பாருங்கள். இதில் நான் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி கீரை எல்லாமே போடலாம். உங்கள்கிட்ட என்னது இருக்கோ நீங்கள் அதில் போடலாம். தக்காளியும் அரிஞ்சு பொடியாக அரிஞ்சு போடலாம். இதை நல்லா எண்ணெய் விட்டு நீங்கள் வேக வச்சு எடுங்க, அப்படின்னா நல்லாயிருக்கும். டயட்டில் இருக்கிறதுனால நம்ம எண்ணெய் தேவையில்லை. பாருங்கள், இதுவும் நல்லா ஒரு பக்கம் வந்த உடனே திருப்பி போட்டு நல்லா வெந்த உடனே எடுத்துருங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும் அந்த தோசை. நம்ம அந்த வெங்காயம் எல்லாம் வச்சு சுடுறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதையும் எடுத்துருவோம். இப்போ உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சுட்டு எடுத்துருங்க. சட்னியும் ரெடி ஆயிடுச்சு, தோசையும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னிக்கு, இந்த தோசைக்கும். பாருங்கள், இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.